Omega not equal to 1 என்பது ஒன்றின் முப்படி மூலம் எனில் பின்வருவனவற்றை நிறுவுக. ஸோ இங்கே ரெண்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து என்னது, ஒமேகா வந்து ஒன்றின் முப்படி மூலம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால நமக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத எழுதிக்கலாம். ஸோ ஒமேகா என்பது ஒன்றின் முப்படி மூலம் எனில் omega cube is equal to 1, அதுக்கப்புறம் 1 plus omega plus omega square is equal to 0. So இப்போ நம்ம வந்து மொதல் கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ என்ன கொடுத்துருக்குறாங்க, இதை வந்து நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. நிரூப கணக்கு அப்படின்னு சொன்னாலே நம்ம வழக்கம் போல் லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்துக்கணும். So left hand side value என்ன கொடுத்துருக்காங்க இங்கே, 1 minus omega plus omega square whole power 6 plus 1 plus omega minus omega square whole power 6. Okay, இங்கே வந்து 1 plus omega square is equal to minus omega, அதாவது இந்த ஒமேகா வந்து இந்த பக்கம் கொண்டு போயிடலாம். ஸோ இங்கே வந்து என்னது, இந்த ஒன்னையும் ஒமேகா ஸ்கொயரையும் கம்பைன் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஒரு மைனஸ் ஒமேகா கிடைக்குது. அதுக்கப்புறம் இதுவும் ஒரு minus omega power 6 plus இங்கே அதே போல் என்னது 1 பிளஸ் ஒமேகா அப்படிங்கிறது என்னது மைனஸ் ஒமேகா ஸ்கொயர். ஸோ அதை இங்கே யூஸ் பண்ணுறேன் நான், மைனஸ் ஒமேகா ஸ்கொயர். ஸோ இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணோம் மைனஸ் ஒமேகா ஸ்கொயர், ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் இருக்கு. ஓகே, ஸோ இந்த ஈக்குவேஷன்ல இருந்து நமக்கு இந்த ரெண்டுமே கிடைச்சிருக்குது. ஸோ இங்கே வந்து என்ன இருக்குது அப்படின்னா minus 2 omega the whole power 6 plus minus 2 omega square the whole power 6. Okay, so this is equal to இங்கே மைனஸ் 2 பவர் 6 அப்படிங்கிறது என்னது ப்ளஸ் 2 பவர் 6, அதுக்கப்புறம் ஒமேகா பவர் 6 ப்ளஸ் இங்கேயும் என்னது 2 பவர் 6, அதுக்கப்புறம் என்னது ஒமேகா பவர் 6 12. ஓகே, ஸோ நம்ம என்னெல்லாம் 2 பவர் 6 வந்து காமனாக வெளியே எடுத்துக்கலாம். ஸோ 2 பவர் 6, இங்கே வந்து என்னது omega power 6 plus omega power 12. So this is equal to 2 power 6 அப்படிங்கிறது என்னது நமக்கு 64 அப்படின்னு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ஒமேகா பவர் 6 அப்படிங்கிறது என்னது ஒமேகா கியூபினோட whole square, omega cube the whole square. So இது வந்து என்னது 1. ஒமேகா பவர் 12 அப்படிங்கிறது என்னது அதையும் ஒமேகா பவர் 3னுடைய பவர் 4 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி எழுதி கூட செஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி எழுதியாச்சு. எழுதுனதுக்கப்புறம் நமக்கு இங்கே என்னது 64 பெருக்கல் இது வந்து என்னது 1 கூட்டல் இது என்னது 1. ஸோ நமக்கு 64 பெருக்கல் 2. So this is equal to 128. So இதுதான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம். So this is equal to 28 is equal to RHS. So left hand side is equal to right hand side அப்படின்னு நம்ம ப்ரூஃப் பண்ணியாச்சு. இப்போ நாம அடுத்த கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க, 1 plus omega அதுக்கப்புறம் 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர், அதுக்கப்புறம் 1 ப்ளஸ் ஒமேகா பவர் 4, அதுக்கப்புறம் 1 ப்ளஸ் ஒமேகா பவர் 8, அது அப்படியே கடைசியில் 1 plus omega power 2 power 11. Okay, so first நம்ம வந்து இங்கே வந்து என்னது ஒமேகா பவர் 1 இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். 1 அப்படிங்கிறது என்னது 2 பவர் 0. ஸோ இங்கே வந்து 2 பவர் 1, இங்கே 2 பவர் 2, அதான் 4. இங்கே வந்து 8ங்கிறது 2 பவர் 3. ஸோ இங்கே 2 பவர் 11. ஸோ மொத்தம் எத்தனை உறுப்பு அப்படின்னா 0 1 2 11 அப்படிங்கும்போது மொத்தம் 12 உறுப்புகள் இங்கே இருக்குது. ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா 1 ப்ளஸ் ஒமேகா அப்படிங்கிறத எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இது வந்து என்னது மைனஸ் ஒமேகா ஸ்கொயர். ஓகே, அதே மாதிரி 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் அப்படிங்கிறத எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இந்த ப்ளஸ் ஒமேகா இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஒமேகா ஆயிடும். ஸோ இது வந்து மைனஸ் ஒமேகா. ஓகே, அதுக்கப்புறம் இப்போ இந்த உறுப்பை நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னா 1 ப்ளஸ் ஒமேகா பவர் 4 அப்படிங்கிறத ஒமேகா பவர் 3 அப்படிங்கிறது 1. ஸோ 1 ப்ளஸ் ஒமேகா அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த உறுப்பை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா 1 ப்ளஸ் ஒமேகா பவர் 6 அப்படிங்கிறது 1. ஸோ இங்கே ஒமேகா பவர் 8 அப்படிங்கிறது என்னது 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இங்கே 1 plus omega power 2 power 11. Okay, so இந்த ரெண்டையும் நான் பெருக்கும்போது என்னது எனக்கு ஒமேகா கியூப் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது இதே ப்ராசஸ் இங்கே பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் கிடைக்கும். இந்த டைம் வந்து என்னது மைனஸ் ஒமேகா அப்படின்னு கிடைக்கும். ஸோ அதுக்கடுத்து உள்ள ரெண்டு டைம் அது என்னவா மாறிடும் அப்படின்னா நமக்கு 1 plus omega 1 plus omega square அப்படின்னு மாறிடும். இங்கே கடைசி டைம் வந்து என்னது இந்த 1 plus omega power 2 power 11 அப்படின்னு இருக்கும். ஸோ ஒமேகா பவர் 3 அப்படிங்கிறது என்னது 1. ஓகே, ஸோ இங்கே என்னது ஒமேகா பவர் 3 அப்படிங்கிறது என்னது 1. ஸோ இங்கே எல்லாமே என்னது எப்படியும் ரெண்டு ரெண்டு ஜோடியாக இருக்கும். ஏன்னா மொத்தம் வந்து 12 உறுப்புகள் இருக்கு. ஓகே, ஸோ அப்போ இது எல்லாத்தையும் பெருக்கும்போது நம்ம கடைசியில் என்ன கிடைக்கும் அப்படின்னா 1 தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து இங்கே நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நிரூபிச்சாச்சு. இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த மொதல் ரெண்டு உறுப்புக்கு என்ன ஆன்சர் வருதோ அதே மாதிரி தான் ரெண்டு ரெண்டு ஜோடிக்கா இங்கே வரும். மொத்தம் இங்கே 12 உறுப்பு இருக்குது. ஸோ அதனால என்னது 6 ஜோடிகள் இருக்கும். 6 ஜோடிகள் என்னது நமக்கு ஒமேகா கியூப் தான் கிடைக்கும். ஸோ 6 டைம் இந்த 1 வந்து பெருக்கிறோம். பெருக்கும்போது நமக்கு என்ன தான் கிடைக்கும், 1 தான் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம ப்ரூஃப் பண்ணியாச்சு.
ஸோ அந்த டேர்ம்ஸ்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக ஒரு ஒரு டேர்ம் எழுதியிருப்பேன். 1 ப்ளஸ் ஒமேகா அப்படிங்கிறது minus omega square, 1 plus omega square அப்படிங்கிறது மைனஸ் ஒமேகா. இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு ஒமேகா கியூப் கிடைக்கும். அதனுடைய மதிப்பு 1. So 1 plus omega power 4 அப்படிங்கிறது என்னது? 1 plus omega. So அதனால் இதே போல் மைனஸ் ஒமேகாஸ்னு எழுதிக்கலாம். 1 ப்ளஸ் ஒமேகா பவர் 8 அப்படிங்கிறது என்னது? 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர். ஏன் அப்படின்னா இங்கே ஒமேகா பவர் 8ங்கிறத ஒமேகா பவர் 6 பெருக்கல் ஒமேகா பவர் 2. ஒமேகா பவர் 6 வந்து என்னது? 1. ஸோ அதனால் 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர். ஸோ இதே போல் இங்கே உள்ள சைடு, அதாவது இங்கே வந்து இது 2 பவர் 2, இது 2 பவர் 4, இது 2 பவர் 6, இது 2 பவர் 8, 2 பவர் 10. இந்த டேர்ம் எல்லாமே என்னது? 1 ப்ளஸ் ஒமேகான்னு தான் நமக்கு கிடைக்கும். இந்த சைடு உள்ள டேர்ம் எல்லாமே என்னது? 1 ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். இது ரெண்டையும் பெருக்கும் போது நமக்கு என்னது? இது மைனஸ் ஒமேகா ஸ்கொயர், இது மைனஸ் ஒமேகா மாறி நமக்கு ஒமேகா கியூப் கிடைக்கும். அதனுடைய ஆன்சர் வந்து 1. அதனால நம்ம மொத்தமாக பெருக்கும் போது அதுக்கு வந்து என்னது? 1 தான் நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ அதான் வந்து நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.